ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா துணை கொண்டு, நவகோள்களுடைய துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வாரம் ராசி பலன் எப்படி இருக்கு? 12 ராசிக்கான பலன்கள். வார வாரம் ராசி பலன்களை நம்ம பார்க்கிறோம். இந்த வாரம் 12 ராசிக்கு என்ன சொல்லுது? மிக மிக முக்கியமானது தான். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையிலுக்கு சில விஷயங்கள் நமக்கு வாழ்க்கைக்கு ஒத்து போகும், சில பேருக்கு சில விஷயங்கள் ஒத்து போகாது. அதுக்குன்னு சொல்கிறது சரியில்லாமல் இருக்குமா? சில பேருக்கு அது பழிக்கும். அதாவது நம்ம சொல்கிறது ஜென்ரலாக இருக்கும், ஆனால் அதுவே சில பேருக்கு பழிக்கும். சாமி நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சில நேரத்தில் நம்ம கோவிலில் சாமி கும்பிடுறது, சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறது. நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. மாணிக்கவாசக பெருமாள் சொல்கிற மாதிரி சிவபுராணம்லாம் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அப்போ இந்த நவக்கோள்கள் அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த 12 ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குது, இந்த வாரம் எப்படி இருக்கும், திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ராசி பலன்கள் சொல்ல போகிறேன். சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லுவேன். வேலை விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், மாணவ மாணவிகள், உங்களுடைய கடன் விஷயங்கள், திருமண விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் விஷயங்கள், எது எதில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கும், என்ன விஷயங்களுக்கு வரப்போகுது, என்ன விஷயங்களுக்கு உங்களுக்கு வராமல் தட்டி போகும், எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு ஹைலைட் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் அதை நீங்கள் கேட்கும்பொழுது எங்கேயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியும். ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கூட ஒரு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல், அப்போ நடுவில் ஒரு ஸ்லோகம் சொன்னால் கூட உங்களுக்கு தெரியும். ஓ சாமி இந்த ராசிக்கு இந்த ஸ்லோகம் சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த ராசிக்கு இந்த வாரத்துக்கு இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசி பலன்களை நம்ம பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களை, ஒரு இந்த வார ராசி பலன்கள் திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்ம பார்த்தோன்னே ஒரு சிறிய தவறு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையில கொண்டு விட்டுரும். ரிஷபராசி கவனமாக இருங்க. ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி, கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சில பொறுமையை கையாண்டுக்கோங்க. அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டி, பணம், வேலை, ப்ராப்பர்ட்டி, சில விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நார்மலாக இருந்தால் கூட ஒர்க்கு, ஃபேமிலி, லவ் எல்லாமே கொஞ்சம் பேலன்ஸாக இருக்கும். ஒரு மைனர் டென்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்துலேருந்து கவனமாக இருங்க. உங்களுக்கு பாசிட்டிவான சில விஷயங்கள் சொல்கிறேன். ஆஃபீஸ் கொலீக்ஸோட சப்போர்ட்ஸ் நிறையா இருக்கும். பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாம் ஈஸியாக ரிட்டர்ன் வரும். பிஸ்னஸ் ப்ராஃபிட்லாம் மீடியம் டு ஹையாக இருக்கும். நியூ கிளைண்ட்ஸ் அப்ரோச்லாம் சக்ஸஸ்ஃபுல் சான்சஸ் நிறையா இருக்கும். நெகட்டிவ் விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா small delays in bank documents, over confidence in business avoid பண்ணிக்கோங்க. உங்கள் பிஸ்னஸில் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காதிங்க, மீடியம் கான்ஃபிடென்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு அதுவே நல்லா உங்களுக்கு கை கொடுக்கும். போக குடும்பம், திருமணம், காதல், ஸ்பௌஸ் பார்ட்னர் அண்டர்ஸ்டாண்டிங் இன்க்ரீஸாக இருக்கும். ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். லவர்ஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்கும். Family members small arguments, patience required. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசுங்க. சொத்து, வீடு, பயணம், property documents verification success mid week. So அதே போல் travel safe in timing proper, கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். Minor expensive increase will possible, கொஞ்சம் அதிகமான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேஷன் ஹையாக இருக்கும். சயின்ஸ், ஆர்ட்ஸ், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் அச்சீவ் குட்டாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி படிக்கிற விஷயங்களை இன்னும் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணினா இன்னும் இன்னும் சிறப்பு. நீதிமன்ற விஷயங்கள், சட்டம் சம்பந்தமான சில விஷயங்கள் எடுத்துக்கும் போது கோர்ட் லீகல் இஷ்யூலாம் பாசிட்டிவ் டேர்னாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Document submission verification success by Thursday, வியாழக்கிழமைக்கு சில விஷயங்களும் சக்ஸஸ் ஆகும். அதிர்ஷ்ட எச்சரிக்கை, ரொம்ப அதிர்ஷ்டமான சில எச்சரிக்கை மற்றும் ஒரு சில விஷயங்கள். டூ வீலரில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் போகலை, நீங்கள் ஒரு இடத்துக்கு போவீங்க, ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா போவீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஒரு ஒரு சின்ன ரிஸ்க்கு தான், ஆனால் அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. ஆரோக்கியம் மற்றும் மருத்துவ பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஸ்டொமக் பெயின், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம், அசிடிட்டி கேர்லாம் இருக்கும். Stress related sleeping issue, meditation உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் சிவாலயத்துக்கு போனீங்கன்னா சிவபெருமானுக்கு ஒரு விளக்கு, நந்தியம் பெருமானுக்கு ஒரு விளக்கு, காலபைரவருக்கு ஒரு விளக்கு இந்த வாரத்தில் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது. அதே போல் வந்து எலுமிச்சம்பழ தீபம் செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு முடிஞ்சால் போடுங்க, பெண்கள் போட்டால் சிறப்பு. நீங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. அதே போல் வெக்காளியம்மன் கோவிலுக்கு டைம் இருந்தாலும் போயிட்டு வாங்க, உங்களுக்கு இது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த வாரம் கொஞ்சம் ஆக்சிடென்ட்லாம் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணும், அதுக்காக சொல்கிறேன். அம்மன் கோவில் அந்த மாதிரி போயிட்டு வர்றது நல்லது. குரு வழிபாடு சிறப்பு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் ஃபினான்ஷியலாக ஓரளவுக்கு கொஞ்சம் காப்பாற்றப்படலாம். எல்லாமே கொஞ்சம் வெற்றிகரமாக இருக்கும். அடுத்தடுத்து சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். ஸோ நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. சில நான் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணுங்கள், சக்ஸஸாக இருக்கும். வாழ்க வளமுடன்.